நான் வருவேன்.
வராரே, கதற விட போறாரே, சிதற விட போறாரே. ஆமாங்க, இந்தியன் டூ படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டிலே நிறைய மெசேஜ் இந்த படத்தை பத்தி சொல்லிட்டாங்க. ஏன்னா தாத்தா வந்து பாக்குற ஆடியன்ஸ் எல்லாம் கதற விட போறாரு, சிதற விட போறாரு அப்படிங்கிறது மாதிரி தான் கிளைமேக்ஸ் இருக்கு. இப்போ வாங்க இந்தியன் படம் டூ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியன் டூ படத்தை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் கெட்டப் வேற லெவல், நிறைய கெட்டப்ல வராரு, அது நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் அந்த கெட்டப் எல்லாம் எங்காவே போட்டிருக்கலாம். ஏன்னா கெட்டப் தானே, இப்படி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ரசிக்கிறது மாதிரியே இருந்திருக்கும். பொதுவா டைரக்டர் சங்கர் மூவி அப்படின்னு சொன்னாலே பாட்டு, பாட்டுல இருக்கக்கூடிய பிரம்மாண்டம், இது எல்லாமே ரொம்பவே ரசிக்கும்படி இருக்கும். இதுல பெருசா அந்த அளவுக்கு எந்த பாட்டுமே மனசுல நிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த பாட்டெல்லாம் படமாக்கப்பட்ட விதம், விஷுவல்ஸ் அப்படிங்கிறது பார்க்கவே நல்லா தான் இருக்கு. இந்தியன் பார்ட் ஒன்னோடைய மெடிடேஷன் மாதிரி காட்டுறாங்க. இந்தியன் தாத்தா வரக்கூடிய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மொத கொலைய இந்தியாவுல கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆன ஒருத்தரை போட்டு தள்ளுறாரு. கம் பேக் இந்தியன் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் திரும்பி வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜோட வராருங்க. இதை பார்க்கும்போதே படத்துல நல்லா நிறைய விஷயம் வச்சிருப்பாங்க போலத்துக்கு, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தோணுச்சு. ஆனா அடுத்தடுத்து நடந்த சீன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஓகே, ஏதோ ஒரு கான்செப்ட் சொல்ல வராங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கான்செப்ட் தான் லஞ்சம் ஊழல், அதை செஞ்சுட்டு மாட்டிக்காம தப்பிச்சுக்கிறவங்கள இந்தியன் தாத்தா கொல்ல போறாரு. அதே மாதிரியான கான்செப்டா இருந்தாலும் கூட கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ரெண்டாவது இந்தியன் தாத்தா குஜராத்ல ஒரு மிகப்பெரிய பணக்காரர், கிரானைட் குவாரி வச்சு அரசாங்கத்தை ஏமாத்தி பல கோடிங்க, லட்சமா கோடியா கோடி கோடியான்னு தெரியல, நிறைய கோடி வச்சிருக்காரு. ஏன்னா அவரு ஆய் போற கக்கூசு கூட பாத்தீங்கன்னா தங்கத்துலதான் இருக்கு. இந்த பணக்காரரையும் இந்தியன் தாத்தா கொல்லலைங்க. எல்லாமே வர்ம கலையை பயன்படுத்தி அவங்களே சாகிறது மாதிரி வச்சிருந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சீன் முடிஞ்ச உடனே அடுத்து பார்த்தோம்னா அதுவும் சூப்பரா தான் இருந்தது இந்தியன் தாத்தாவுடைய ரோல். ஆனா இந்தியாவுல அடிப்படையா இன்னும் நிறைய வசதிகள் கிடைக்காத இடங்கள் நிறைய இருக்கு. மலைப்பகுதியில இன்னும் மின்சாரம் வரல, சரியான முறையில கல்வி போய் சேரல. அப்படி இருந்தும் ஒரு பணக்காரன் மட்டும் பூமியில இல்லைங்க, மார்ஸ்ல செவ்வாய் கிரகத்துல இடம் வாங்கி செவ்வாய் கிரகத்துல போய் வாழ்றதுக்கான பயிற்சியை ஆராய்ச்சி நிலையத்துல மேற்கொண்டுட்டு இருக்காரு. அவரை மூணாவதா இந்தியன் தாத்தா கலப்படுங்கிறாருங்க. இந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனா இந்தியன் தாத்தா மூஞ்சி புக்கில் வந்து ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பாரு. என்ன மெசேஜ்னா, ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணும். என் வீட்டுல இருந்த கலைச்செடியை நான் புடுங்கிட்டேன், அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கலைச்செடியை புடுங்குங்க அப்படின்னு சொல்லவும் இந்தியன் தாத்தா வரணும் வரணும்னு சொல்லி சோசியல் மீடியால வீடியோ போட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு நாலு பேர் இவங்க தான் கதைக்கு முக்கியமா தெரியுது. ஆனா பெருசா அந்த அளவுக்கு எந்த சீன்லையும் ஒன்றி போறது மாதிரியே இல்லை. ஆனா இந்தியன் தாத்தா வரணும், ஏன்னா இங்க இந்தியன் ஒன்ல நடந்தது மாதிரியே லஞ்சம் வாங்குறாங்க. குறிப்பா இந்த நாலு பேருக்கும் நாலு பேரும் இந்தியன் தாத்தா சொன்ன வழியில தான் குடும்பத்துல ஏதாவது கலைச்செடி இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்றாங்க. முதலாவதா சித்தார்த்து தான் அப்பாவை வாட்ச் பண்றாரு. அவர் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியா இருக்காரு. இப்படி வாட்ச் பண்ணும்போது தான் அப்பா ஒரு நேர்மையான அதிகாரி அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. அதனால அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, உங்க மேல நான் சந்தேகப்பட்டுட்டேன், உங்க நேர்மையை நான் சந்தேகப்பட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாருங்க. இந்த சீன்லாம் பார்க்கவே ரொம்ப அருமையா தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம படத்தோடைய ஹீரோயின்னு சொல்லக்கூடிய இந்த பொண்ணு அவங்க அம்மாவை வாட்ச் பண்ணா அவங்க லஞ்சம் வாங்குறாங்க. அதனால அவங்கள போலீஸ்கிட்ட மாட்டி விடுறாங்க. இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கறது தான் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம படத்துடைய main villain S J Suryah. பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு எஸ் ஜே சூர்யா. ரெண்டு மூணு சீன்ஸ் வந்தாலுமே அவர் வர்ற சீன் நல்லா இருக்கு. இருந்தாலும் அவரையும் பெருசா நடிக்க விடல அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனா எப்படிப்பட்ட சீனா இருந்தாலும் பூந்து விளையாடுவாரு நம்ம தலைவர் எஸ் ஜே சூர்யா. எனக்கு என்னவோ அவர் இந்த படத்துல பெருசா ஒன்னும் நடிச்சது மாதிரி தெரியல. இருந்தாலும் மெயின் வில்லன் அவர் தான். இந்த கேங்ல மூணாவதா இருந்த ஒருத்தன் சித்தப்பா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறாருங்க. அதாவது ஹைவேஸ் பக்கத்துல உள்ள ஹோட்டல். அந்த ஹோட்டல்ல பஸ் டிரைவர் கண்டக்டர் எல்லாம் கரெக்ட் பண்ணி பயணிகளுக்கு வீணா போனதை வித்து காசு சம்பாதிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்த இந்த மூணாவது நபர் அதை வீடியோ எடுத்து போலீஸ்ட கொடுத்து அவங்க சித்தப்பாவை மாட்டி விட்டு தண்டனை வாங்கி கொடுக்குறாரு. இதுல இல்லைன்னா அந்த பஸ் டிரைவர் கண்டக்டர் எல்லாத்துக்குமே தண்டனை கிடைக்குது. இதே படத்தை தான் நம்ம சாமானியன்ல மொதல் சீன்ல பார்த்திருப்போம். அதனால பெருசா ஒன்றும் நமக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா எவ்வளவு பேர் வந்தாலுமே நம்ம கிட்ட இருக்க பாப்புலேஷன் அதிகம். ஏன்னா இங்க எவ்வளவுதான் சட்டத்தை கடுமையாக்குனாலும் கூட தப்புகள் நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. உதாரணத்துக்கு நம்ம சாலைகள்ல பாக்குறோம், எக்கச்சக்கமான விபத்துகள் தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கு. சாலை விபத்து நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லி வாகனங்களோட எண்ணிக்கை குறையுதா அல்லது நம்ம பயணிக்கிறதோட எண்ணிக்கை குறையுதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல, நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்குன்னு சொல்றோம். அதே மாதிரிதான் சட்டத்தை கடுமையாக்குனாலும் அது ஒரு தீர்வா அமையுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இதுக்குதான் அந்த படத்துல ஏதாவது ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஒரே ஒரு விஷயம், சட்டத்தை கடுமையாக்குனா தவறுகளோட எண்ணிக்கையை கணிசமா குறைக்கலாமே தவிர தவறுகளை நிறுத்தவே முடியாது. அப்படி நிறுத்தணும்னா எல்லாருக்கும் சுய ஒழுக்கம் வேணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு போயிருந்தா கூட நல்லா இருக்கும். அதையும் சொல்லவே இல்லை. சரி, நம்ம கதைக்கு வருவோம் வாங்க. நாலாவதா அந்த நபருடைய அக்கா ஹஸ்பண்டுங்க, அவர் ஒரு இ இ சேவை மையத்துல வேலை பார்க்கறாரு. அதுல என்னடா பெருசா லஞ்சம் வாங்கிட முடியும்னு பார்த்தா ஒரு கையெழுத்துக்கு முந்நூறு ரூபா நானூறு ரூபான்னு வாங்கும்போது ஒரு சின்ன அமௌண்டா தானே தெரியுது, இதுல என்ன பெரிய ஊழல் நடந்துற போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருத்தர் அப்படிங்கிறப்ப முந்நூறு நானூறு தான். ஆனா ஒரு நாளைக்கே நூறு இருநூறு பேர் அப்படிங்கிறப்ப அந்த அமௌண்ட்டை கனெக்ட் பண்ணிப்பாரு. அப்போ ஒரு மாசம் ஒரு வருஷம் அப்படின்னா பல கோடிக்கு மேல சின்ன இ சேவை மையத்திலே ஊழல் நடக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதை போலீஸ்ல மாட்டி கொடுத்து தண்டனை வாங்கி கொடுக்கறாருங்க. இது மட்டும் இல்லாம இவங்க மாமா வாங்கின லஞ்ச பணத்தை ஏமாத்தி மிரட்டி அதுல பாதி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி இந்த பையன் வாங்கியிருப்பாரு. ஆனா அந்த பணத்தெல்லாம் நான் எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க திருந்தி நல்ல மனுஷனா வாங்க, நான் கண்டிப்பா உங்க பையனாவே இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவங்களுக்கு குழந்தை இல்லாதனால இவங்களோட தம்பிய இவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தம்பி தாங்க இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாப்ல.
சரி, இதெல்லாம் நல்லா தானடா இருக்கு, வீட்டுல யார் தப்பண்ணாலும் அவங்க திருந்தி வந்தா குடும்ப மகிழ்ச்சியா தானே இருக்கும் அப்படின்னு தானே கதை சொல்ல வந்திருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்ட். அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய சீன்ஸ் எல்லாம் இருக்குங்க. வழ வழக்கமா பாக்குற யூஸ்வல் சீன்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு பேஷண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பைல்ஸ் ஆபரேஷன் சொல்லி போயிருக்காங்க. ஆனா அந்த ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கு அது தெரியல. நம்ம வீட்டுல சமைக்கும் போது ஏதாவது புதுசா டிஷ் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம், வியூ வீடியோவை நெட்ல இருந்து போட்டு விட்டு அந்த வீடியோவை பார்த்து சமைப்போம் பாத்தீங்களா? அதே மாதிரியே இங்க ஒருத்தர் வீடியோவை போட்டு விட்டு ஆபரேஷன் பண்றாருங்க. அந்த ஆபரேஷன் அது கரெக்டா பண்ணார்னா இல்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அதீத பணம் தான். அதை அந்த குடும்பத்துல இருக்க தங்கச்சியை கண்டுபிடிச்சு அவங்க அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் சண்டை போடுறான். அவங்க அம்மா என் புள்ள டாக்டரா இருக்கிறது எனக்கு பெருமடி அப்படின்னு சொல்ல, ஆனா அவனால அங்க ஒரு உயிரே போச்சேமா, ஓம் மையன் மருந்து எழுதி கொடுத்து நீ ஒரு மாத்திரை வாங்கி போடுவியா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்க அப்படியே வாயடைச்சு போறாங்க. அதே மாதிரி அப்பா கிட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதினா இவன்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்க அவங்களும் வாயடைச்சு போறாங்க. இப்படி சில சீன்ஸ் எல்லாம் இருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கு. மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல சித்தார்த்தா பார்வையில அப்பா ஹீரோ மாதிரி தெரிஞ்சது. படத்துடைய கிளைமேக்ஸ் வரும்போது அவரையும் வில்ல மாதிரி கட்டுறாங்க. அவரும் லஞ்சத்துல ஊறி போனவர் மாதிரி கட்டுறாங்க. எப்படின்னா நம்ம ஹீரோயினுடைய அம்மா லஞ்சம் வாங்கிட்டு உள்ள போயிருப்பா. ஆனா ஆயிரம் கோடி லஞ்சம் வாங்கினவன் அசால்ட்டா வெளியில வந்திருப்பான். அதுக்கு நம்ம சித்தார்த்தோட அப்பா தான் காரணமா இருக்காரு. அதே மாதிரி ஒரு பொண்ணு ஆசிரியர் வேலைக்காக மெரிட்ல பாஸ் ஆயிருக்குங்க. மெரிட்ல பாஸ் ஆனாலும் கூட அந்த வேலைக்காண்டி லஞ்சம் கொடுத்துருக்கு. லஞ்ச பணம் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சர்டிபிகேட் போலி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணையும் சாகடிச்சிருக்காங்க. அந்த குழந்தையை கொலைக்கும் இன்டைரக்டா நம்ம சித்தார்த்தோட அப்பா தான் காரணமா இருக்காரு. இது தெரிஞ்சு போலீஸ்ல மாட்டி விடவும் அவரை போலீஸ் புடிச்சிட்டு போறாங்க. இதனால மனமுடைஞ்ச அவங்க அம்மா அங்க இறந்து போறாங்க. அம்மா இறந்துட்டாங்களே அப்படிங்கிறதுக்காண்டி அம்மாவை பார்க்க வர்றது ஒரு சைடு இருக்க, அதே சைட்ல இந்தியன் தாத்தா வரேன் அப்படின்னு சொல்லி உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்டே இந்தியன் தாத்தா பார்க்க வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த அம்மா இறந்து போன மெசேஜே தெரியும். இந்தியன் தாத்தாவை பார்க்கறதுக்காக நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஆனா அம்மா இறந்து போவோம் வீட்டுல போய் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு போனா பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த சீன்ல ஒரு சீன் வந்தாலும் நல்லாவே வந்திருப்பாருங்க. இந்த நாடக ஆர்டிஸ்ட் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்லா மிரட்டலாவே இருந்தது. கடைசியில அவங்க அம்மாவுக்கு கொல்லி வைக்க கூட விடாம நம்ம ஹீரோவை வெளியில அனுப்பி விடவும் ஹீரோ மனமடைஞ்சு போறாருங்க. அப்பதான் இந்தியன் தாத்தாவும் பாக்குறாரு. நீங்க நாலு பேரும் செஞ்சது நல்ல விஷயம், உங்க வீட்டுல இருக்க கலையை வந்து புடுங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்க செஞ்சதெல்லாம் ஓகே, நாங்க சின்ன பசங்க, இதோடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னு தெரியாம செஞ்சுட்டோம், அதனால இப்ப எங்க அம்மாவே இறந்து போயிட்டாங்களே என்ன பண்றது அப்படின்னு இந்தியன் தாத்தா கிட்ட கேட்க அவரும் உங்க அம்மாவும் அப்படின்னு ஏதோ சொல்ல வருவாருங்க. ஆனா அதை அப்படியே நிறுத்திட்டு நீ நீங்க எங்களுக்கு இங்க வேணாம், கோ பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை அந்த நாலு பேரும் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க தான் கம்பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணவங்க இப்ப அவங்களே அப்படியே மாத்தி கோ பேக் கோ பேக் அப்படின்னு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. இப்போதான் நம்ம எல்லாருக்குமே இது வரைக்கும் பார்த்த கதை எல்லாமே யூஸ்வலா இருக்கிறது மாதிரியே தானடா இருக்கு. அதனால கிளைமேக்ஸும் அவங்க அம்மாவை அந்த வில்ல பைய தான் கொண்டிருப்பான், அதை தாத்தா மேல பலிய போட்டு தாத்தா மேல வெறுப்பு உண்டாக்கி இருக்காங்க அப்படின்னு அதை கொண்டு போவாங்க அப்படின்னு நம்மளாம் யூகிச்சோம் அப்படின்னா அங்க தாங்க பெரிய ட்விஸ்ட். அப்படியும் கொண்டு போகல. இல்ல தண்டனைகள் கடுமையான குற்றம் குறையும், வீட்டுல இருக்க குற்றத்தெல்லாம் குறைச்சா நாடே சுத்தமாகும் அப்படின்னு கொண்டு போயிருந்தா அதுவும் பரவாயில்ல, அதுவும் நல்லா இல்ல. இல்லைங்க, அப்படி கூட கொண்டு போகலன்னு தான் சொல்றேன். இதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல தாத்தா ஒரு ஒத்த வீல் ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு டிரைவ் பண்ணிட்டு போறாரு போறாரு போறாருங்க. ஆனா கிளைமேக்ஸ் வரைக்கும் ஓடிட்டே தாங்க இருக்காரு. எங்கெங்கயோ ஓடுறாரு, market, railway station, metro rail அப்படி இப்படின்னு அட்டகாசமா எங்கெங்கயோ ஓடுறாருங்க. கடைசியில ஒரு வழியா இவ்வளவு இடத்துக்கு ஓடினதுக்கு அப்புறம் நம்ம போலீஸுங்க முக்கியமான ரோல் பாபி சிம்ஹா எப்படியோ தாத்தாவை பிடிச்சிடுறாரு. இதுலயும் ஒரு மெசேஜ் நல்லா அருமையா சொல்லியிருந்தாங்க. என்ன மெசேஜ்னா, இந்தியன் ஒன்ல நம்ம இந்தியன் தாத்தாவை பிடிக்க வருவாரு பாருங்க ஒரு தாத்தா, அவரோட பையன் தாங்க இப்ப சிபிஐ அதிகாரியா வந்து இந்தியன் தாத்தாவை திரும்பவும் பிடிக்க வந்திருக்காரு. இந்த இடத்துல இந்த ஒரு மெசேஜ் நல்லாவே இருந்தது. வாரிசு அரசியல், வாரிசு டாக்டர் மாதிரி வாரிசு சிபிஐயா அப்படின்னு ஒரு போடு போடுவாருங்க. இந்த இது ரொம்பவே ரசிக்கும்படியா இருந்தது. ஆனா எப்படியோ நம்ம தாத்தாவை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ஊர்வலமா கொண்டு வராருங்க. ஆனா இந்தியன் தாத்தாவால பாதிக்கப்பட்ட எல்லாருமே எப்படியாவது இந்தியன் தாத்தாவை அடிச்சு கொல்லணும் அப்படிங்கிற வெறியோட துரத்திட்டு வராங்க. ஒரு நாள் ரோட்ல தான் அவர் மாட்டிக்கிறாரு. எல்லாரும் கல்ல விட்டு அடிக்கிறாங்க, கையில கிடைச்ச குச்சி எல்லாத்தையும் வச்சு இந்தியன் தாத்தாவை அடிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம போலீஸ் அவங்கள்ட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணி கைது பண்ணி கொண்டு வரும்போது அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை எதுக்கு அவுக்குறாருன்னே தெரியல. அவுத்தோடனே இந்தியன் தாத்தா வர்மக்கலையை யூஸ் பண்ணி ஒரு குச்சி கீழே கிடந்ததை எடுத்து மாலை வர்மத்துல பிளாட் பண்ணிடுறாரு. அதை வச்சு இந்தியன் தாத்தா திரும்பவும் எஸ்கேப் ஆகுறாரு. ஏன்னா அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுன்னா இவரால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம ஜட்ஜும் அவங்கள விடுதலை பண்றாங்க. இதோட பார்ட் ஒன் முடியுதுங்க. இல்ல பார்ட் டூ முடியுது, பார்ட் த்ரீ வரப்போகுது. பார்ட் த்ரீல என்ன மெசேஜ் சொல்ல போறாங்க அப்படின்னா, சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் போராடினாரு, நம்ம யங் கமலஹாசன் எப்படி இருந்தாரு அப்படிங்கறது மாதிரி தான் சொல்ல போறாங்கிறத பார்ட் த்ரீல அமைச்சிருந்தாங்க. ஆனா பார்ட் டூலயே கன்க்ளூஷன் எனக்கு ரொம்பவே பிடிக்கல. நிச்சயமா ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லி ஆகணும். இந்த படத்தை பார்க்க போறேன் அப்படின்னா கிராபிக்ஸ் ஒர்க் நல்லா இருக்கும், சில இடத்துல சீன்ஸ் ரசிக்கும்படியா இருக்கும் அப்படின்னு போனீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எக்ஸ்பெக்டேஷனோட போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பூர்த்தி ஆகாது. ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்தியன் தாத்தா வரக்கூடிய அந்த ரோல் இந்தியா முழுக்க களை எடுக்கிறேன்னு சொல்லி மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் அப்படின்னு ஒரு மூணு கொலைகள் பண்றது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல நடக்கிறது பெருசா ஒன்றும் ரசிக்கும்படி இல்லை தான். ஏன்னா யூஸ்வலா நடக்கக்கூடிய ஒரே விஷயம் மாதிரி தான் இருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய ஒருத்தன்னா கோ பேக் இந்தியன் சொல்லி அவர் போ சொல்லி எல்லாரும் துரத்துறாங்க. ஆனா அவரு செஞ்சதுக்கான நியாயமான காரணமும் குடும்பத்துல தவறு செஞ்சவங்க தண்டிக்கப்பட்டு ஒரு சமுதாயம் மாறணும் அப்படின்னா குடும்பம் மாறணும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லல. அது மட்டும் இல்லாம பெரிய லெவல்ல எந்த விதமான மெசேஜையும் ஸ்ட்ராங்கா சொல்லல அப்படிங்கறதான் என்னோட கருத்து. மேபி இதுக்கான விளக்கங்கள் எல்லாம் பார்ட் த்ரீல இருந்தாலும் இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.